ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Periyava பற்றின அனுபவங்களை நம்ம பார்த்துட்டுருக்கோம். பக்தர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மகானுடைய அனுகிரகம், ஆசி இதெல்லாம் கிடச்சிருக்கு, பக்தர்களோட வாழ்க்கையில் Periyava அருளோடு எந்த அளவுக்கு மேம்பட்டு வாழ்ந்தார்கள், இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதிகம் பார்த்தோம் அப்படின்னா Periyava சம்பந்தப்பட்ட அனுபவங்களில் வியாதி, நோய் இருக்குது பற்றியில், இந்த நோயிலிருந்து பலர் மீண்டதை Periyava அனுபவங்களை நிறைய பார்க்குறோம். நோய் நமக்கு எதற்காக வருகிறது, ஏன் நமக்கு நோய் வருது அப்படின்னா, நோய்ங்கிறது Karma. Karma தான் நாம் அனுபவிக்க வேண்டிய தீவினைகளை இந்த Karma எப்படி நமக்கு கொடுக்கறது? நோயாக கொடுக்கறது. ஒரு நோய் வந்த ஒரு ஆசாமி சந்தோஷமாக இருக்க முடியுமா? போன பிறவியில் நம்ம யாருக்கோ ஒரு கெடுதலை பண்ணிட்டு இந்த பிறவியில் சிரித்து வாழ முடியுமா? அதுக்காகத்தான் நோய் நமக்கு வருது. நோய் நமக்கு வந்ததுனாலே இது Karma சம்பந்தமானது அப்படின்னு நம்ம தெளிஞ்சு அந்த நோயை அனுபவித்து அப்போ குருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். குருநாதா, இந்த நோய் எனக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுக்கக்கூடாது, நான் அனுபவிக்க வேண்டியது, அதனால தான் எனக்கு இந்த நோய் கிடச்சிருக்கு. ஆனாலும் நான் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, என்னை நம்பி என்னோடய குடும்பம் இருக்குது, நான் உழைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை அப்படின்னா அந்த நோயோட வீரியத்தை குறைக்கலாம். அல்லது குருநாதர் நினச்சா முற்றிலும் எடுக்கலாம்.
ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? நம்மெல்லாம் என்ன சொல்கிறோன்னா, ஒரு நோய் போகணுன்னா மருந்து, மாத்திரை, ஆப்ரேஷன் இதுதான் தீர்வுன்னு நினச்சின்னு இருக்கோம். அது இல்லை. குருநாதரோட அருள் இருந்தால் இந்த வந்த நோய் எந்த அளவுக்கு வேகத்தோடு நம்மளை தாக்கிறதுக்கு வந்ததோ அது போன சுவடே தெரியாமல் போய்விடும். ஒரு அனுபவம் பார்ப்போம். ஒரு தமிழ்நாட்டுக்காரர், அவர் வந்து அஸ்ஸாமில் இருக்கார். இந்தியாவில் அஸ்ஸாம்ங்கிற மாநிலத்தில் ஒரு இடத்துல இருக்கார். எங்கே இருக்கார்? Tea estate. அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் நிறைய உண்டு. இப்போ நீலகிரி நம்ம பார்க்குறோம் இல்லையா, அங்கெல்லாம் டீ எஸ்டேட் நிறைய இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் அஸ்ஸாமில் டீ எஸ்டேட் நிறைய உண்டு. அந்த டீ எஸ்டேட்டில் ஒரு முக்கியமான பொறுப்பு, ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நண்பர். ரொம்ப கௌரவமான பதவி. அவரோட போஸ்டர் இருந்துட்டு பலருக்கும் பதில் சொல்லணும், பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கணும், அந்த மாதிரி ஒரு பதவி அது. தன்னோட குடும்பத்தோடு அஸ்ஸாம்லேயே இருந்தார் அவர். தன்னோட குடும்பத்தோடு இருந்தார். மகாபெரியவா பக்தர். Periyava ன்னா அந்த அளவுக்கு இவருக்கு அவ்வளவு பிரீத்தி. Periyava எங்கே பார்த்தாலும் இந்த மகானை பார்த்தாலே அவ்வளவு பக்தி அவருக்கு. நல்ல பேர், கம்பெனியில் நல்ல பேர் அவருக்கு. ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கிறது அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும்னா, உண்மை, நேர்மை, இது ரெண்டு தான். முதலாளிக்கு உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. ஒரு நாள் லீவு போட்டுட்டு நம்ம ஏதான ஒரு காரணத்தை சொல்லக்கூடாது, உண்மையாக இருக்கணும் அவர்கிட்ட. அதே போல் நேர்மையாக இருக்கணும். நம்ம ஆஃபீஸ்க்காக ஒரு பத்து ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா பத்து ரூபா தான் கணக்கு காமிக்கணும். நான் இருபது ரூபா கணக்கு காமிக்கக்கூடாது. முதலாளி கேட்க தெரிய போகிறது, ஒரு இருபது ரூபா போடுமே, பத்து ரூபா நம்ம பாக்கெட்டுக்கு வருமே. இது நம்ம பார்க்குறோமே இன்றைக்கி நிறைய அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் அதுக்கு பேர் நேர்மைன்னு பேர். அந்த நேர்மையாகவும் நம்ம உண்மையாகவும் முதலாளிகிட்ட இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முதலாளி நம்மளை எங்கேயோ கொண்டு வச்சுருவார். ஏன்னா இவனை போல் ஒரு ஆசாமி கிடைக்க மாட்டான், ஒரு ஊழியன் கிடைக்க மாட்டான் அப்படின்னு முதலாளி சந்தோஷத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பார்.
இது எல்லாருக்கும் புரியணும். இது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் பணிபுரிகிற இடத்துல நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அது எந்த ஒரு காலத்திலும் நமக்கு ஒரு கெட்ட இதை சம்பாதிச்சே கொடுக்காது. அப்படித்தான் அவர் இருந்தார். அவர் ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டிய காலம் இல்லையா? மனுஷனுக்கு ஒரு வயசு ஐம்பத்தெட்டு அறுபது வந்தால் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஓய்வு பெறக்கூடிய வயசும்போம். அந்த ஓய்வு பெறக்கூடிய வயசு வந்த உடனே என்ன பண்ணுவா, கம்பெனியில் செட்டில்மெண்ட்டில் முடித்து நமக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி ஒரு மாலையை போட்டு பூச்செண்டு கொடுத்து ஒரு மோதிரத்தை மாட்டி எல்லாரும் ஒரு பிரியா விடை கொடுப்பா இல்லையா? ஃபேர்வெல் பார்ட்டின்னு சொல்லுவோம். எங்கே வேலை செஞ்சாலும் நம்ம உத்தியோகத்தை விட்டு கிளம்புறோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாமே பண்ணிவிடுவான். இவர் ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டிய காலகட்டம். முதலாளி என்ன பண்ணுறார், அவரை கூப்பிட்டு கேட்குறார், எப்பா நீ நல்ல வேலை பண்ணின, உன்ன மாதிரி ஒரு நல்ல சிப்பந்தி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், நான் உனக்கு அப்படியே எக்ஸ்டென்ஷன் போட்டு தரேன், நீ என்ன சம்பளம் வாங்கினியோ, உனக்கு எந்த மாதிரி குவார்ட்டர்ஸ் ஆஃபீஸில் கொடுத்தாங்களோ, உனக்கு ஆஃபீஸில் எந்த அளவுக்கு மரியாதைகள் காணப்பட்டதோ எல்லாத்தையும் நான் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறேன், நீ கொஞ்ச நாள் என் கூட இரு அப்படின்னு. அது எந்த ஒரு முதலாளிக்கும் ஒரு நல்ல தொழிலாளியை பிரியறதுக்கு மனசு வராது. இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எத்தனை காசு கொடுத்தாலும் எல்லா ஃபீல்டுலேயுமே சரி, ஒரு நேர்மையான உண்மையான ஒரு சிப்பந்தி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால் முதலாளி கேட்குறார், இல்லை சார் நான் போகிறோம், எனக்கு சர்வீஸ் போகிறோம், எனக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படிங்கிற. அவ கம்பெனியில் இருக்கிற பல அவர் கூட இருக்கிறவாள்லாம் சொல்கிறார், என்ன சார் நீங்கள் விவரம் தெரியாமல் இருக்கீங்க, முதலாளி உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு சலுகை கொடுத்து உங்கள் பொறுப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுறார், நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், சம்பளம் இதே தரேன், இன்னும் கொஞ்சம் கூட கேட்டாலும் கொடுக்குறேன், இந்த வசதிகள் அத்தனையும் உங்களுக்கு தரேன், இது போல் முதலாளியை இன்றைக்கி நீங்கள் பார்க்க முடியுமா? உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறார், ஆனால் நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்களே, இது என்ன சார் இது? சகஜமாக எல்லாரும் கேட்கிறது. அதுபோல் சக தொழிலாளர்கள் அவரிடம் கேட்கிறார்கள். இதற்கு அவர் என்ன பதில் சொன்னார்? நாளைய நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.